ஹலோ.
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 ஆ
சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
ஃபோன் பண்ணியிருந்தீங்களா?
ஃபோன் பண்ணது நான் தான்.
சொல்லுங்கள்.
மதியம் யார் ஃபோன் பண்ணது? நீங்கள் தானே ஃபோன் பண்ணீங்க?
ஆமாம்.
என்ன வேணும்னு ஃபோன் பண்ணீங்க?
சர்வே நம்பருக்கு செக் பண்ணி சார் ஃபோன் பண்ணேன்.
எந்த ஊர் நீங்கள்?
மலையாம்பட்டு சார்.
மலையம்பட்டில் எங்கிறீங்க?
சார் மலையாம்பட்டில் என்னோடய பார்ட்டி ஒருத்தர், அதனால் உங்கள் நம்பர் வாங்கி ஃபோன் பண்ணியிருந்தேன் நான்.
இல்லைங்க, மலையாம்பட்டில் யார் உங்களுக்கு நம்பர் கொடுத்தாங்க தான் உங்களை கேட்டேன். கேள்வி கேட்டானே ஃபஸ்ட்டு. அந்த நம்பர் யார் கொடுத்தாங்க உங்களுக்கு?
சார் அந்த நம்பர்லேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. உங்கள் அசிஸ்டன்ட் இருக்காங்க இல்லையா ஏற்கனவே, அவங்க நம்பரில்
யார் இருக்காங்க? அதான் யார் கொடுத்தாங்கன்னு கேட்டானே கேட்குறேன் உங்ககிட்ட.
அது ஏற்கனவே வாங்கி ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது சார் உங்கள் நம்பரு. நான் இப்போது ஃபோன்
எப்போ நீ ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்தீங்களா ஆஃபீஸாண்டா?
அவங்க வந்தேன், அப்போ நம்பர் கேட்டு வாங்கினா அவங்க கிட்டே கேட்டதுக்கு அந்த நம்பர் கொடுத்தாங்க.
ஆ,
அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
நம்பர் யார் கொடுத்தாங்க?
சரண்யான்னு சொன்னேன், அவங்க தான்.
சரண்யா கொடுத்தாங்களா?
ம்.
இந்த ஒரு நிமிஷம் அப்படியே லைன்ல இருங்க.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் காலை ஹோல்டில் வைத்துள்ளார்.
10 நிமிஷம் கால் மணி நேரம் ஆகுங்க.
ரெக்கார்டு பண்ணுறீங்களே?
ஆமாங்க. ஒரு இதுக்கு தானே.
பண்ணா பண்ண போட்டு விட்றா, ரெக்கார்டு தானே பண்றாங்க, பண்ண பண்ண போட்டோம்.
ஆ,
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார், VAO சார்.
நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் தான் வர வர கால் பண்ணுறீங்க.
வாங்க.
நீங்கள் தான் இருங்க நிமிஷம். நீங்கள் தான் வரமா ஃபஸ்ட்டு கால் பண்ணி வரேன்னீங்க, அப்புறம் கம்ப்ளைண்ட்.
இல்லை சார், போனேன். தாசில்தார் அம்மா என்னான்னாங்க, நான் நேரில் கூப்பிட்டு பேசுகிறேன் அப்படின்னாங்க.
இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க, ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணீங்க எங்கிட்டலாம். நீ ரெக்கார்டு தான் பண்ணுவ, நீ ரெக்கார்டு தான் பண்ணுவ.
ம் ம்
ஒரே நிமிஷம் நீங்கள் பாரு, நார்மல் ரெக்கார்டு ஒரு நிமிஷம் இருந்தா நான் பேசுகிறேன். நீ நார்மல் ரெக்கார்டு தான் பண்ணுவ.
சொல்லுங்கள் VAO sir.
நீ ஃபஸ்ட்லேருந்து பண்ணுகிறது எல்லாமே ரெக்கார்டில் தான் இருக்குது இந்த செல்லில்.
சரிங்க சார்.
நீ தானே பேச, நீ புதுசாக நீ ரெக்கார்ட் பண்ணி எதுவும் பண்ண முடியாது. நீ Normal record பேசுறது எல்லாமே ரெக்கார்டில் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க sir. Okay sir, okay sir. VO sir.
Vaniyambadi எத்தனை மணிக்கு வரீங்க?
சார் நான் நாளைக்கு மலையாம்பட்டு ஆஃபீஸ்க்கே வந்துடுறேன் சார். வேணாம் சார்.
நீங்கள் வாணியம்பாடி வாணியம்பாடி வரல, வாங்க வாணியம்பாடியில் பார்க்கலான்றேன்.
இல்லை சார், நான் மலையாம்பட்டுக்கு வரேன் சார்.
வாணியம்பாடியில் இது நீங்கள் எந்த ஏரியா? நீங்கள்
நானா சார்? மலையாம்பட்டு சார்.
மலையாம்பாட்டில் எந்த இடத்துல இருக்கிறீங்க?
நான் எங்கேயோ இருக்கிறேன் சார். சொல்லுங்கள் சார்.
மலையாம்பாட்டில் எங்கே இருக்கிறீங்க சொல்லலாம்.
நான் VAO ஆஃபீஸ்க்கே வந்துடுறேன் சார். நீங்கள் டாக்குமெண்ட் தானே எடுத்துகிட்டு வர சொன்னீங்க, நான் அதே எடுத்துகிட்டு வந்துடுறேன் சார்.
நான் டாக்குமெண்ட் எல்லாம் போட்டாச்சுங்க.
ஆ சார், சரிங்க சார்.
போட்டாச்சு, நீங்கள் போய் டிடி போங்க.
ஆ
டிடிஏ போய் பாருங்கள்.
யார் சார்?
நீங்கள் டிடிஏ போய் பாருங்கள்.
சார் நான் ஆல்ரெடி ரிட்டன் கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்குறேன் சார், அசிங்கமாக பேசுனீங்கன்னு சொல்லிட்டு.
அதிகமாக பேச.
ஆமாம் சார்.
நான் உங்கள் மேலே ஃபைலே பண்ணிட்டுக்கிறேன். எங்கே தெரியுங்களா?
ஆ சார்.
சென்னை.
ஆ பயம் அதுதான் சார்.
சென்னை ஃபைல் பண்ணிட்டுக்கிறேன் நான். என்னை வெட்டுறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நான் ஃபைல் பண்ணிட்டுக்கிறேன்.
ம்.
உங்கள் வீடு தேடி வருவாங்க பாருங்க.
ஐயய்யோ! சரிங்க சார்.
ஹரிகரன் பேரும் சேர்ந்து சேர்ந்து சொல்லிக்கிறேன், வருவாங்க பாரு.
ஆ சரிங்க சார்.
இப்போ மட்டும் சரிங்க சார்ன்ற, அப்போ வாடா போடான்னு பேசணுங்க. இப்போ மட்டும் எப்படி வந்துச்சு உனக்கு?
நீங்கள் அப்படி இல்லை சார், நீங்கள் இப்போ வந்து அஃபிஷியலாக பேசுகிறீங்களா அதனால.
நீங்கள் என்ன பண்ண, நான் என்னென்ன பண்ணுமோ எல்லாமே பண்ணிட்டுக்கிறேன் சார். எஸ்பி ஆஃபீஸில் சொல்லிட்டேன், இன்ஸ்பெக்டர் ஆஃபீஸில் சொல்லிட்டேன், டிஎஸ்பி ஆஃபீஸில் சொல்லிட்டேன்.
ஆ சார். சார் இப்போ யாரோ பின்னாடி இருந்து யாரோ மிரட்டினாங்களா? அவங்க எதுவும் ஏன் சார் இப்போ மிரட்ட மாட்டேன்றாங்க?
யாருங்க சார் மிரட்டுனது?
இப்போ மிரட்டினாங்கல்ல யாரோ.
யார் மிரட்டுனது?
இப்போ நீங்கள் ஏதோ வாணியம்பாடி வர சொல்லுங்கள், கூட்டு ரோட்டில் தான் இருக்கிறேன்ட்டு.
கூட்டுறவுல இருக்கிறன்னு யார் சொன்னது? நீங்கள் அவங்க தான் வர சொன்னாங்க, அவங்க தான் வரணும்னு சொன்னாங்க.
நீங்கள் தான் சார் சொன்னீங்க.
நீங்கள் யார் பேசுறது?
இல்லை இல்லை, நீங்கள் இப்போ நீங்கள் எனக்கு சொன்னீங்களே வர சொல்லி.
நீங்கள் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணலையே.
ஏன்?
அரவிந்தா நீங்கள்?
ஆமாம் சார், நான் தான் அரவிந்த்.
நீங்கள் தான் அரவிந்தா?
ஆமாம் சார், ஆமாம்.
ஆஹா, அப்படிங்களா? சரி வாங்க சார், பார்த்துக்கலாம் நேரில்.
அதுக்கு தான் நான் மலையமட்ட ஆஃபீஸ்க்கே வந்துடுறேன் சார்.
மாவட்ட ஆஃபீஸுக்கு வந்து என்ன பண்ண போகிற?
நீங்கள் தானே VAO, அங்கே தான் அங்கேயே பார்க்கறதுக்கு வரேன்.
நீ தான் VAOவா?
நீங்கள் தானே VAO?
நீங்கள் தான் VAOனா நான் தாங்க VAO. என்னங்க சொல்கிறப்போ?
ஆமாங்க சார்.
ஆ எனக்கு நான் இல்லைங்க, உங்கள் டாக்குமெண்ட்டெல்லாம் போட்டாச்சுங்க.
ஆஃபீஸ் டைமில் எங்கே சார் ஒயின் ஷாப்பில் இருக்கிறேன்றீங்க? சார்
டாக்குமெண்ட் போட்டாச்சு, நீ வரவே தேவையில்ல, வைங்க.
சார்
உங்கள் டாக்குமெண்ட்டு போட்டாச்சு, நான் வைங்கன்னு சொல்லிட்டேன்.
சார் ஹலோ, ஒரு நிமிஷம் சார். ஹலோ,
ஆ சொல்லுங்கள்.
தாசில்தார் மேடம் கிட்ட லெட்டர் மட்டும் கொடுத்துட்டு வந்தேன், ரொம்ப மன உளைச்சலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு.
அப்படிங்களா? சரி கொடுத்துட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பேசிக்கிறேன்.
ஆ மது போதையில் வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணுறாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
யார்? நான் மது போதையில் இருக்கிறேன்னா?
ஆமாம் சார், இப்போ கூட ஒயின் ஷாப்புக்கு தானே வான்னு கூப்பிட்டீங்க.
ஒயின் ஷாப் வான்னு சொன்னால் ஒயின் ஷாப் ரோடு வான்னு சொன்னான்.
இல்லை இல்லை சார், கூட்டு ரோட்டில் ஒயின் ஷாப்பில் தான் இருக்கிறேன் நானும் என்னோட அடியாட்களும் வான்னு சொன்னீங்க இல்லையா?
ஆ அப்படிங்களா?
அதெல்லாம்
சரிங்க, அப்படியே லைனில் இருங்க, நான் தாழ்ந்து பேசிடுறேன்.
நீங்கள் தாசில்தார் அம்மா கிட்ட வேணால் டவுட்.
நீங்கள் சொல்லுங்கள்.
ஹலோ,
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்க?
நான் கதவலங்க, சொல்லுங்கள்.
கதவாளங்களா?
ஆமாங்க.
சார் நம்பர் நானா கொடுத்தேன் உங்களுக்கு?
ஆமாம், இதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம். அப்போ தான் நீங்கள் நம்பர் கொடுத்துருந்தீங்க.
எதுக்காக?
செக் பந்தி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். இப்போது அதுக்கு தான் வந்தோம்.
இல்ல இப்ப எதுக்கு சாருக்கு நீங்க ஃபோன் பண்ணீங்களா இல்ல சார் உங்களுக்கு ஃபோன் பண்ணாரா?
அவரும் எனக்கு பண்ணார், நானும் இப்போ அவர்கிட்ட பேசியிருந்தேன். உடனே நீங்கள் கால் பண்ணீங்க.
ஆ புரியலண்ணா, எதுக்காக பண்ணீங்க?
செக் பந்தி வேணும்னு சொல்லி கேட்கறதுக்கு ஃபோன் பண்ணோம் மேடம்.
ஆ ஆ
ரிஜிஸ்டருக்கு செக் பந்தி வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்காக ஃபோன் பண்ணியிருந்தோம். இடம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா எப்போ கிடைக்கும் அப்படின்றதுக்காக.
ஆ அதுக்கு நீங்க ஆபீஸாண்ட வந்துடலாம்ல நான் நேரா?
அது சாட்டர்டே இருக்கீங்களா இல்லையான்னு தெரிலன்றதுனால ஃபோன் பண்ணோம்.
அப்படி இல்லைன்னா
நம்ம இன்றைக்கி தான் ஃப்ரீயாக இருக்கிறோம், அதனால ஃபோன் பண்ணோம். இருக்கீங்களா இல்லையான்னு கேட்டு.
எப்போ ஃபோன் பண்ணீங்கண்ணா?
ஹலோ ஹலோ, கேக்குதுங்களா? ஹலோ,
ஆ சொல்லுங்கள்.
எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணீங்கண்ணா
யாருக்கா?
சாருக்கு?
சாருக்கு மதியமாக ஏதோ பண்ணியிருந்தேன். ஒரு மதியம் பண்ணியிருந்தேங்க.
புரியலண்ணா.
ஒரு 2, 1:30 மணிக்கு 2 மணி இருக்கும்.
எங்க நம்பர் இருந்தா நீங்க எங்களுக்கு ஃபோன் பண்ண மாட்டீங்களாண்ணா? ஆபீஸ்ல இருக்கிறாரா இல்லையா, இல்ல ஆபீஸ் இருக்குதா இல்லையான்னு நீங்க எங்களுக்கு கேட்டிருக்கலாம்ல.
ம். என்ன என்ன விஷயம் சொல்லுங்கக்கா. ஏன்னா இடம் பார்க்கறது பிரச்சனைங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ.
இப்போ சார் ஃபோன் பண்ணி நீங்க தான் கூப்பிட்டீங்களாமேன்னு என்னைய கேட்குறாரு சார் நம்பரு.
அது நீங்கள் கொடுத்து கூட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. நான் வந்து
ஒரு மாசம். ஆனா பேரும் நான் கேட்கல, உங்க பேர் என்னன்றதும் கேட்கல.
ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது இப்போது.
அப்படியே அப்படியே ஒரு நிமிஷம் லைன், அப்படியே ஒரு நிமிஷம் லைன்ல உங்க சார் லைன்.
ஆ சரிங்க சார். சரிங்க சரிங்க.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் காலை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவு செய்து லைனில் காத்திருக்கவும்.
ஹலோ
ஆ சொல்லுங்கக்கா.
சொல்லுங்கக்கா.
சார் சொல்லுங்கள் சார்.
சார், அவர் ஒரு மாசம் முன்ன வந்திருந்தாராம் சார் ஆஃபீஸ் அந்த
யாருக்கு அவர் வந்தவர்? ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்னத்துக்கு வந்தார்?
சார் அது நான் ஒரு வேற ஒரு விஷயமா வந்திருந்தேன். டெத் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கும்.
ஏங்க நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன்றீங்க.
இப்போ 2 பேரும் மாற்றி மாற்றி அவங்க தான் ஃபோன் பண்ணாங்க. அவங்க பண்ணாங்க கொடுத்தாங்களா என்னன்னு தெரியலன்னு சொன்னீங்க. அதனால தான் இப்போ அவங்க நம்பருக்கு அட்டன் பண்ணேன். கான்ஃபரன்ஸ் போனாலும் நீங்கள் பேசியிருந்தீங்க.
சரி சரிங்க, ஓகே.
சொல்லுங்கள் சார்.
என்னன்னு சொல்லுங்கள்.
அதான் சார் செக் பந்தி வேணும். சர்வே நம்பரு 75ல் 1.
செக் பண்ணி வேணும். யார் நம்பர் கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க? இவங்க கொடுத்தாங்களா?
ஆமாம் சார். ஒரு மாதத்துக்கு முன்னாடி வாங்கினேன் சார் நான் நம்பரு. இப்போ நீங்கள் ஃபோன் ஆமாம்
ஒரு மாதத்துக்கு முன்னாடி.
அவர் பேரெல்லாம் நான் கேட்கல சார், அவர் பேர்லாம் எனக்கு தெரியாது.
ம்.
ஒரு மாசத்துக்கு முன்ன வந்தாராம் அவரு.
நீங்கள் உங்கள் நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணி அவர்கிட்ட கொடுக்க வேண்டியது தானே? ஏக்கா பர்சனல் நம்பர்லாம் ஏக்கா கொடுக்குறீங்க?
சார்.
இந்த நான் ரெகுலர் நம்பர் தான் சார் கொடுத்துருப்பேன்.
அது அது சார்
இந்த நம்பர் நான் கொடுக்கலையே.
சார்
ஆ சொல்லுங்கண்ணா,
ஹலோ
இந்த நம்பர் யார் கொடுத்தாங்கன்னு கேட்டால் நீங்கள் தான் கொடுத்தீங்கன்னு சொல்கிறாரு.
சொல்லுங்க.
சார் அவங்க தான் கொடுத்தாங்க. அது எதுவும் தெரியாமல் இப்போ நான் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண தப்பாக இருந்தால் உங்களுக்கு பர்சனல் நம்பர் வேறு இருந்தால் கொடுங்க. நம்பர் டெலிட் கூட பண்ணிடுறேன். இப்போ இடம் பார்த்து கொடுத்தீங்கன்னா போதும், அவ்வளோ வேறு எதுவும் இல்லை. நான் இதுக்கு ஏன் நீங்கள் இவ்வளோ இது பண்ணிக்கிறீங்கன்னு தெரியல எனக்கு.
நான் என்ன கேட்குறேன்னா, அது எனக்கு பிரச்சனை இல்லை சார்.
சரிங்க சார். நீங்கள் இடம் பார்த்து கொடுத்தீங்கன்னா சரி சரி சரிங்க சார்.
எனக்கு என்னன்னு சொல்கிறீங்களா, என்னுடைய பர்சனல் நம்பர் அது.
சரி
பர்சனல் நம்பர் அவங்களுக்கு மட்டும் தான் சொன்னேன்.
சரிங்க சார். இப்போ
அவங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் மட்டும் தான் சொன்னேன்.
சரிங்க.
உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுன்னு தான் கேட்குறேன் நான்.
இப்போ அது ஏதோ மாற்றி கூட தவறாக ஏதோ கொடுத்துருக்கலாம் சார். அதுக்காக அது ஒரு இதுன்னு சொல்லிட்டு இப்போ
மாதிரி எப்படி சார் தவறாக எப்படி சார் கொடுத்துருவாங்க?
சரி சார்.
அண்ணா நான்
இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள் சார். நீங்களே சொல்லுங்கள் சார். உங்ககிட்ட முடிவு கொடுத்தோம் நாங்கள்.
எனக்கு அது பிரச்சனை இல்லை. நீங்கள் மண்டே வாங்க, மண்டே அவங்க வருவாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
மண்டே வாங்க, ரெடிங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கொடுத்துருவோம்.
சரிங்க சார். சரி ஓகே சார்.
மணியாம்பட்டில் எங்கே சார்?
மலையம்பட்டில் அது ஊர் உள்ள தான் சார் இருக்குது. நத்தம்பட்டா.
ஊர் எங்கே சார்?
நத்தம்பட்டா. நான் இடம் கூப்பிட்டு போய் காட்டுறேன்.
ஆ சார்,
இடம் கூப்பிட்டு போய் காட்டுறேன் சார், வாங்க.
இல்லை சார், எனக்கு என்ன சர்வே நம்பர்னு சொல்லுங்கள்.
ஆ 75 75 75ல் 1 பழைய நம்பரு.
நீங்கள் இடம் கூட்டின்னு போய் காட்டுறது பிரச்சனை. 75ல்
75ல் 1.
75ல் 1ங்களா?
ஆமாம் சார். அது நடுவுலான் பேர்லேயும் பூரான் நடுவுலான் பேர்லேயும் பூரான் பேர்லேயும் வரும்.
யார் பேரில் சார் இருக்கு?
நெடுவிலான்
பூரான்.
பூரானா?
ஆமாம், பேர்.
ஆ சரி சார், ஓகே.
சரிங்க சார்.